Hi hello, welcome to Kavi's cooking. இன்றைக்கி நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பீட்ரூட்டை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கழுவிட்டு தோல் சீவி வச்சுக்கலாம். தோல் சீவி வச்சுட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணிக்கலாம். துருவி எடுத்து வச்சுருக்கேன் நான் இன்றைக்கி. தென் வடைச்சட்டி வச்சுட்டு வடைச்சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா வணக்கி விடுங்க. தென் வந்துட்டு வரமிளகா 2, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு வணக்கி விட்டுட்டு துருவி வச்ச பீட்ரூட்டையும் அதில் சேர்த்துக்கணும். பீட்ரூட்டை சேர்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். வதங்கிறதுக்காக உப்பு போட்டு நல்லா வணக்கி விடணும். உப்பு போட்டு வணக்கி விட்டதுக்கப்புறம் அதுலேயே தண்ணி விட்டு வேகும். அந்த தண்ணி பத்தாதுன்னு தெரிஞ்சால் நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். தென் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்குனா பீட்ரூட் பொரியல் ரெடி.